சோயாவில் ஒரு தாட்டிங்க நல்லாம்பட்டி சோயா வறுவல் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. ஒரு 2-3 பொருள் இருந்தால் போதும், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பார்க்குறக்கே ஒரு நான்வெஜ் பீஸ் போன்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரோஹித், எப்படி இருக்குது சோயா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? சரி, எடுத்து சாப்பிடுவோம். நம்மகிட்ட வந்துங்க முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குங்க. நம்ம ஆயில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்லா பிடிச்சதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா ஷேர் பண்ணுறாங்க. அவங்களும் திரும்பி வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த ஆயில் தேவைப்பட்டால் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோங்க. அதில் நீங்கள் டீட்டெயில் வேணால் வாங்கிக்கலாங்க. தேங்க்யூங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சமையல் தாங்க. நல்லாம்பட்டி சோயா வறுவல் பண்ண போகிறோங்க. இதில் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக சமைச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து சோயாவை சுடுதண்ணியில் ஊற வச்சிடலாங்க, லைட்டாக உப்பு சேர்த்து. இந்த சுடுதண்ணியிலைங்க ஒரு 1/4 கிலோ சோயாவை ஊற வச்சிடலாங்க ஒரு 10 நிமிஷம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தோம்னா அந்த சோயாவில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். இப்போ சோயா ஊருட்டுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் பார்த்துட்டு தாளிச்சிடலாங்க. இப்போ நம்ம எப்படி நான்வெஜ் எல்லாம் நல்லெண்ணெயில் தாளிப்போமோ அதே மாதிரி நல்லெண்ணெயில் தாளிச்சிடலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சோம்பு ஒரு ஸ்பூனுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6 வரமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூனுக்கு ஆகிற அப்படியே அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளுங்க. நல்லாம்பட்டி வறுவல்னாவே பார்த்தீங்கன்னா தேங்காய் தாங்க ஸ்பெஷலு. ஒரு அரை மூடி தேங்காய் வந்து உடச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய்ங்க. இப்போ எண்ணெய் காஞ்சி வச்சுங்க, சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சுங்க. தட்டி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. நம்ம ஊற வச்சுக்கிற சோயாவிலேருந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ சோயா போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. சோயாவில் ஊறப்பவும் உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா தண்ணி சேர்த்தா தான் அந்த மசாலெல்லாம் பார்த்தீங்கன்னா சோயாவில் இறங்குங்க. அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்படியே நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் சுண்டுனா சூப்பராக ரெடி ஆயிருங்க. அப்படியே வேக வேக நம்ம அடிக்க ஒருக்க கலக்கி விட்டு இருக்கலாங்க.
நீங்கள் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாதி வெந்ததுக்கப்புறம் பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலையோ காரம் பத்தலையோ கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு தட்டம் போட்டு அப்படியே சிம்மிலேயே விட்டுறலாங்க. அப்படியே விட்டோம்னா என்னென்னா அப்படியே அந்த லைட்டாக அப்படியே அந்த ஈரத்துக்கும் அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே பிடிச்சிருங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கலரும் மாறிடுச்சு. ஒன்று எடுத்து உடச்சி அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அந்த உள்ளே வந்து அந்த காரம் உப்பெல்லாம் இறங்கி இருக்கிறது. அவ்வளோதாங்க. இப்போ தேங்காய் தூவி நல்லா கலக்கிட்டே இறக்கணும்னா நல்லாம்பட்டி சோயா வறுவல் ரெடிங்க. இப்போ தேங்காய் வந்துங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த தேங்காயிலே நல்லா மசாலாலாம் சேர்த்துங்க. இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட சோயாவும் அப்படியே கொஞ்சமாக சுண்டி வந்திருக்குது பாருங்க. இப்போ தேங்காய் போட்டும் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. இப்போ சூப்பராக வந்துங்க நல்லாம்பட்டி சோயா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். எனக்கு டேஸ்ட் பார்க்குற பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்திருக்கா பாருங்க, எப்படி சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. டேஸ்ட் பார்த்துடலாமா?
ம்.
மெதுவா பாருங்க, நல்லா ஜூஸியாக எப்படி உள்ளுக்குள்ள பாருங்க, சோயா நல்லா கலர் இறங்கியிருக்கு பாருங்க.
ம்.
ரோஹித் எப்படி இருக்குது சோயா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? சரி, எடுத்து சாப்பிடுவோம். அப்படியே அந்த தேங்காய் மாமா ஒரு சோயா வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் தயிர் சாதத்துக்கு அப்புறம் ரச சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து ஒரு அவங்க வித்தியாசமாக கேட்கற இந்த மாதிரி ஒரு பொரியல் மாதிரி வச்சுட்டாலும் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
ம். ரோஹித் எப்படி இருக்கு? ம்.
சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குதா? ம். உனக்கு பிடிச்சதா?
கொஞ்சம் காரமாக இருக்குது.
கொஞ்சம் காரமா இருக்குதா?
கொஞ்சமாக காரமாக இருக்குது.
ம்.
நம்மளுக்கு வந்து சரியாக இருக்குதுங்க.
ம்.
இவங்கெல்லாம் சும்மா அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்ற ஆள் இது, அதனால அவனுக்கு கண்டிப்பாக காரமாக தான் இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க. வச்சுக்கோ. ம்.